பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ தென்னை மரத்தில் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த முடியல, வண்டுகளை கட்டுப்படுத்த முடியல, பாக்கில் செம்பேனை கட்டுப்படுத்த முடியல, 5-6 மருந்துகளை அடித்து பார்த்தாச்சு, ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. இது மாதிரி குரல்கள் டெய்லியும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு ஒரு கணம் திரும்பி பார்க்கும்போது தான் இந்த விவசாயிகளே தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற பழியை உங்க மேலேயே நான் திருப்பி போட விரும்புகிறேன். எங்க பக்கம் ஏன் திருப்பி விடுறீங்க? பூச்சியை பார்த்தோம், மருந்து கடையில் போய் மருந்தை வாங்கி அடித்தோம், இதுல எங்க மேல ஏன் குறை சொல்றீங்க அப்படின்னு ஒவ்வொரு விவசாயிகளும் எங்களை பார்த்து எதிர்கேள்வி கேட்கறது என்னுடைய காதுகளுக்கு எட்டுது. அதற்கான பதிலையும் இந்த இடத்துல கூற விரும்புகிறேன். தாத்தா பாட்டியெல்லாம் விவசாயம் பண்ணும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு விவசாயத்தை பயிரை வச்ச உடனேயே அதை சுற்றி, அந்த காட்டை சுற்றியுமே படை வீரர்கள், ஒரு துப்பாக்கி ஏந்திய படை வீரர்கள் வந்து நம்ம பயிரை முழுமையாக பாதுகாத்து விளைச்சல் முடிய வரலும் அவங்க நின்று விளைச்சலை அமோகமாக எடுத்து கொடுத்தாங்க. யார் இந்த படை வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தட்டான்கள், சிட்டுக்குருவி, கரிக்குருவி, பச்சை கண்ணாடி பூச்சி, செலந்தி, மோர் சிலிப்பின்னு சொல்கிற இவங்க எல்லாமே தான் அந்த படை வீரர்கள். சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 புழுக்களை சாப்பிட்டு நம்ம பயிரை பாதுகாக்கும். கரிக்குருவி பார்த்தீங்கன்னா 180 புழுக்களை சாப்பிட்டு நம்ம பயிரை மேய விடாமல் அது பாதுகாக்கும். ஒரு செங்குளவி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 புழுக்களை பிடிச்சி கொண்டு போய் கூட்டுக்குள்ளே வச்சு நம்ம பயிரை பாதுகாக்கும். ஒரு செலந்தி பார்த்தீங்கன்னா ஒரு வளையாட்டை கட்டிக்கும். அங்கே எந்தெந்த பூச்சிகள் வருதோ அத்தனை பூச்சிகளையும் பிடிச்சி தின்னு நம்ம பயிரை பாதுகாத்துக்கும். மோர் சிலிப்பி அப்படிங்கிற ஒரு பச்சை கலர் பூச்சி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்பமாக கைகளை வச்சிருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கருக்கருவாள் மாதிரியே ரொம்ப ரம்பமாக வச்சிருக்கும். எத்தனை பெரிய தன்னை விட பெரிய ஒரு பூச்சியோ ஒரு உருவமோ வந்தாலும் அதைய அப்படியே பிடிச்சி வாய்ப்பகுதியை தாக்கி கீறி அதைய அழிக்கக்கூடிய வல்லமை அந்த பூச்சிகளுக்கு இருக்கு. இத்தனை படை வீரர்கள்னு சொல்லப்படக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் நம்ம தோட்டத்தை பாதுகாத்த மேலே தான் நம்மளுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் வந்து நல்ல விளைச்சலை எடுத்தாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பூச்சியை விவசாயி பார்த்தாலும் 9 மருந்துகளை, பவர் அதிகமான மருந்துகளை அடிக்கும் போது இந்த நல்லது செய்கிற இனங்கள் ஃபுல்லாகவே அழிஞ்சு போச்சு.
அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சிகப்பு கூன் வண்டு, காண்டாமிருக வண்டு, வெள்ளை ஈக்கள், செம்பெண் இதனுடைய ஆதிக்கம் அதிகமாக ஆச்சு. இந்த நல்லது செய்கிற பூச்சிகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. ஆதிக்கம் அதிகமாக அதிகமாக அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாகி இது வந்து குறைய ஆரம்பிச்சதுனால நம்மளால அதைய கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. இதுதான் உண்மையான நிலவரம். தெரிஞ்சோ தெரியாமலோ விவசாயிகள் நாங்கள் தப்பு பண்ணிவிட்டோம். இனி மறுபடியும் இந்த விவசாயத்தை எப்படி மீட்டு எடுக்கிறது அப்படின்னு விவசாயிகளுடைய குரல் எனக்கு கேட்குது. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ தோட்டத்தில் பூச்சிகளை பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்பங்கொட்டை சாறு, வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய் அல்லது இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கரைசலை முதல்ல அடித்து பூச்சிகளை விரட்டுறதுக்கு தான் நமக்கு உரிமை இருக்கு. விரட்டி விடுங்க. அதையும் மீறி அந்த பூச்சிகள் புழுக்கள் நம்மளை தாக்க வரும்போது பயோவில் நிறைய மருந்துகள் இருக்கு. புழு தாக்குச்சு அப்படின்னா பெவேரியா பேசியானாங்கிற மருந்து அடிச்சு அந்த புழுவை கொல்லுங்க. பூச்சி தாக்குச்சு அப்படின்னா வெட்டிசீலியம் அப்படிங்கிற பயோ மருந்தை அடிச்சு அந்த பூச்சியை கொல்லுங்க. வண்டுகள் தாக்குச்சு அப்படின்னா மெட்டாரைசியம் அப்படிங்கிற பயோ மருந்தை தெளிச்சு அந்த வண்டுகளை கொல்லுங்க. விவசாயிகள் கேட்கலாம், ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நீ என்ன சொன்ன, பூச்சியை கொல்லக்கூடாது, புழுவை கொல்லக்கூடாது, வண்டை கொல்லக்கூடாதுன்னு வாய்களையே பேசிட்டு மறுபடியும் நீ பயோ மருந்துல அந்த புழுவை பூச்சியை கொல்றது நியாயமா அப்படின்னு ஒவ்வொரு விவசாயிகளும் கேட்கலாம். அதற்கான பதிலை இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சின்ன உதாரணத்தை இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். 2 விவசாயிகளை எடுத்துக்குவோம். பயோ மருந்து அடிக்கிற ஒரு விவசாயி, ரசாயன மருந்து பூச்சிக்கொல்லிகளை அடிக்கிற ஒரு விவசாயி அப்படின்னு ஒரு கற்பனையில வச்சுக்கோங்க. இதுதான் தோட்டத்துல வண்டு தாக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வண்டு இங்கே இருக்கு. இதை சுத்தியும் குளவி இருக்கு, தட்டான் இருக்கு, பச்சை கண்ணாடி பூச்சி இருக்கு, சிலந்தி இருக்கு. இதெல்லாம் நல்லது செய்யற பூச்சிகள். இது மட்டும்தான் தீமை செய்யக்கூடிய வண்டு. இதை அழிக்கிறதுக்கு முதல்ல பயோ மருந்து ஒருத்தர் தெளிக்கிறார் ஒரு காட்டுக்குள்ள. இந்த தெளிக்கக்கூடிய மருந்து தட்டான் மேலையும் படுது, குளவி மேலையும் படுது, பச்சை கண்ணாடி பூச்சி மேலையும் படுது, வண்டு மேலையும் படுது. அடுத்து 2 நாள்ல இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வண்டு மேல பட்ட மருந்து வந்து பூஞ்சான மாட்டம் அப்படியே ஃபுல்லா பரவி இந்த வண்டை செயலிழக்க செஞ்சு ஒரு 2 நாள்ல இந்த வண்டை முழுமையா கொன்னுடுது பயோ மருந்து அடிக்கிறது. இந்த தட்டானு, குளவி, செலந்தி, பச்சை கண்ணாடி பூச்சியை ஒண்ணுமே பண்றது இல்லை. ஏன் ஒன்றும் பண்றது இல்லை, இந்த வண்டை மட்டும் ஏன் உங்க பயோ மருந்து கொள்ளுது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக், இதை எப்படி தயாரிச்சாங்க அப்படின்னு சொன்னா தான் அது உங்களுக்கு புரியும். ஒரு வண்டு செத்து கிடக்குது அப்படின்னா அந்த வண்டை எடுக்கிறாங்க. இந்த வண்டு எதனால செத்து கிடக்குதுன்னு ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்துறாங்க. இந்த பூஞ்சானத்தினாலதான் இந்த வண்டு செத்து இருக்குது அப்படின்னு ஒண்ணு லேபில் கொண்டு போய் அந்த பூஞ்சானத்தை வளர்த்துறாங்க.
அந்த பூஞ்சானத்தை மருந்தா தயாரித்து அதை தெளிக்கும் போது அதை வண்டை மட்டும்தான் கொல்லும், மற்றதை எதையுமே கொல்லாது பயோ மருந்து. அடுத்த ஒரு விவசாயி வந்து கெமிக்கல்ல வாங்கிட்டு வந்து அதே வண்டு பிரச்சனைக்கு மோனோவை பக்கத்து காட்டில் அடிக்கிறாரு. அவரு அடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வண்டும் சாகுது, இந்த பச்சை கண்ணாடி பூச்சியும் சாகுது, இந்த தட்டானும் சாகுது, இந்த குளவியும் சாகுது, இந்த சிலந்தியும் சாகுது. இது வந்து எல்லாத்தையுமே கொன்னுடும். இது நல்லது கெட்டது எதுவுமே அதுக்கு தெரியாது. ஒரு சின்ன உதாரணத்தை இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். பயோ மருந்து அப்படிங்கிறது குறி பார்த்து இலக்கு வச்சு சுடக்கூடிய ஒரு துப்பாக்கி மாதிரி. அதே கெமிக்கல் மருந்து மோனோகுரோட்டோபாஸ்ங்கிறது பார்த்ததையெல்லாம் சுடக்கூடிய ஒரு மிஷின் கன் மாதிரி. எப்படி அப்படின்னா, இந்த இடத்துல வண்டு இருக்குது, இந்த இடத்துல பச்சை கண்ணாடி பூச்சி இருக்கு, இந்த இடத்துல குளவி இருக்கு அப்படின்னு ஒரு கற்பனையில வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 10 பேர் ஆம்பளைங்க இருக்காங்க, அதுல ஒரே ஒரு தீவிரவாதி தான் இருக்கிறான், மீதி 9 பேர் நல்லவன் அப்படின்னா இது என்ன பண்ணுன்னா குறியை பார்த்து அந்த தீவிரவாதி மட்டும் சுட்டு வீழ்த்தும் இந்த வண்டு மாதிரி. புரியுதுங்களா? மற்றதை எல்லாமே எதையுமே தாக்காது. அதுவே வந்து கெமிக்கல் மருந்து மோனோகுரோட்டோபாஸ் அப்படின்னா 10 பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த 10 பேரையுமே அடிச்சு வீழ்த்திரும். இங்க நல்லவன் கெட்டவன் எல்லாமே செத்து போயிருவான். புரியுதுங்களா? இந்த இடத்துல மோனோகுரோட்டோபாஸ் பயன்படுத்தினீங்க அப்படின்னா தட்டான் சாகும், பச்சை கண்ணாடி பூச்சி சாகும், வண்டும் சாகும், அடுத்து வந்து உங்களுக்கு குளவியும் சாகும், செலந்தியும் சாகும். புரியுதுங்களா? நல்லவன் கெட்டவன் எல்லாமே செத்து போயிடுவான். பயோ மருந்தை அடிக்கும் போது தீவிரவாதியான வண்டு மட்டும்தான் சாவான். நல்லவனான பச்சை கண்ணாடி பூச்சி, தட்டான்கள், குளவி இவங்க யாருமே சாக மாட்டாங்க. இதனாலதான் நம்ம பயோ மருந்தை அதிகமாக பயன்படுத்துங்க. நீ நன்மை செய்யற பூச்சிகளை அழிக்காதீங்க, தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை மட்டும் குறி வச்சு அழிங்க அழிங்கன்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். இனிமேலாவது பயோ மருந்துகளை, வேப்பங்கொட்டை சாறுகளை, வேப்ப எண்ணெய்களை, இஞ்சி பூண்டு கரைசலை விவசாயிகள் பயன்படுத்தி நல்லதை செய்கிற பூச்சிகளை வளர்த்தெடுத்து விவசாயத்தை வளர்த்தெடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம், இயற்கை.